எப்படி ஒரு இடம்னு. யா அங்கே வந்து பாருங்க, இடத்த பாருங்க. அச்சா, இந்த மாதிரி கல் இங்கே நான் அடுக்கி வச்சு இந்த மாதிரி மழை நிற்கிற மாதிரி தெரியலைங்க. அதனால் இந்த டீ கடையில் வந்துங்க.
ஓகே.
எல்லாத்துக்கும் வணக்கங்க. நம்மளால் கேதார்நாத் போக முடியாதனால தும்நாத் கோயிலுக்கு வந்துட்டோம். கேதார்நாத் பந்து பண்ணனால தும்நாத் கோயிலுக்கு நம்ம வந்துட்டோம். இதான் மலை ஏற்றுங்க. வாங்க மலை ஏறலாம், சரிங்களா? மலை ஏறி மேலே போகலாங்க. இந்த செருப்பு இல்லாமல்
होती है बहना ओ भाई किस्मत वाले हैं।
செப்பல் இல்லாமல்
मानते हैं।
செருப்பு இல்லாமல் மேலே ஏறுறாங்க. நம்ம பரவாயில்ல.
Hello everyone, welcome back to my new vlog guys. अभी हम लोग निकल चुके हैं सोमनाथ मंदिर के लिए।
பையன் முன்னாடி போகிற பையனும் யூடியூப்பருங்க, இந்திக்கு வர பையன் யூடியூப்பரு, சரிங்களா?
हर हर महादेव।
இது மலை ஏற்றம் வந்து 4 கிலோமீட்டருங்களாமா. இது பாருங்க, மேலே வந்தாச்சுங்க. வந்ததுக்கப்புறம் இந்த இடத்த பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குதுன்னு பாருங்க. இங்கே பாருங்க, உச்சிக்கு போகலாம் வாங்க. அந்த இந்திக்கார பையன் லாக்கிங் பண்ணுறானா, வீடியோ எடுக்கிறாப்புல அவன் பேசுகிறத நம்மளுக்கு கேட்டுருக்குது. இங்கே பாருங்க, எவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குன்னு பாருங்க இந்த இடம். சூப்பரா, அட்டாசம்.
अंकल फोन में शूट कर, अच्छा नहीं तो गोप्रो में नहीं आएगा।
ஆ,
शूट कर रहे हैं, मैं भी ब्लॉग शूट कर रहा हूँ।
ரொம்ப நேரம் நம்ம கூட நடந்து வந்துட்டுருக்காருங்க அவர். காலை போயிருப்பார். ரொம்ப நேரம் நம்ம கூட நடந்து வந்துட்டுருக்காரு.
वही कुछ तो बोल, बोल ना कुछ नाइस बोल।
எப்படி இருக்குன்னு பாருங்கடா.
नाइस लगता है, गुस्सा है बोलेगा नहीं भाई, कुछ तो बोल दे, गिर जाएगा उधर से।
இது இது ரொம்ப நேரம் நம்ம கூட நடந்து நம்ம வழிகாட்டுற மாதிரி வந்துட்டுருக்காரு.
देख रहे हो जाके उधर खड़ा हो, कुछ बोल नहीं भाई, गिर जाएगा।
அச்சா,
और देखो मैं सुबह सुबह नहाया और नजारे।
இந்த இடம் பாருங்க, மலையில் ஏறி வந்து நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு டீ கடையில் நின்று டீயை சாப்பிட்டுட்ருக்கோம். டீயை சாப்பிட்டு அதுக்கப்புறம் இங்கேருந்து கிளம்பலாம் அப்படின்ட்டு ஒரு 1.5 கிலோமீட்டர் தான் ஏறி இருப்போம். 1.5 கிலோமீட்டர் தான் ஏறி இருப்போம். இன்னும் பாங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 கிலோமீட்டர் ஏற வேண்டி இருக்குது. ஏறினதுக்கப்புறம் தான் கோயில். நம்ம மேலே கோயிலுக்கு போயிட்டு அடுத்த வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். இந்த இடத்தெல்லாம் பாருங்கள், எவ்வளோ அச்சா இருக்குதுன்னு, எவ்வளோ அச்சா இருக்குன்னு பாருங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது.
चलो चलो चलो, चलते रहो चलते रहो, जितना चल सकते हो। आधा है कि नहीं?
இந்த இடம் ஒரு 2 கிலோமீட்டர் தான் மேலே ஏறி வந்திருக்காங்க. அப்படியே பனிமூட்டம் வர்றதுக்கு ஆரம்பிச்சிச்சு. மேலே என்ன உள்ள உப்பர் வந்து இன்னும் 2 கிலோமீட்டர் செல்லணும். 2 கிலோமீட்டர் மேலே உப்பர் 2 கிலோமீட்டர் ரன்னிங் வந்திருக்கு. சரிங்களா? எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த இடம் மூச்சு வாங்குறதுக்கு ஆரம்பிச்சிருச்சுங்க. புகை மூட்டை வர்றதுக்கு ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப ஒரு இதாக இருக்குது. சரிங்களா? வாங்க மேலே ஏறிக்கிட்டே பேசுகிறேன். இதை பாருங்க, இந்த குதிரை சவாரிக்கு வந்துங்க கீழே அடிவாரத்துலேருந்து மேலே உப்பர் சாரி மேலே போகிறதுக்கு 3000 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்களாமாங்க. சரி, Single return நை சிங்கிள் கொண்டு போய் மட்டும் இறக்கி விட்ருவாங்க.
Single side.
ரிட்டன் வரையில நம்ம தனியாக சார்ஜர் கொடுத்து போகணும். சரிங்களா? குதிரை சவாரியில் போகிறனாலும் போகலாம். பயா பானி கம்மியாண்ணா சொல்லுங்கண்ணா. குதிரை சவாரியில் போகிறனாலும் போகலாம், இல்லைன்னா நம்ம இது பண்ணிக்கலாம். சரிங்களா? அதான் பையா பானி படா பானியாண்ணா. மழை வேறு பேஞ்சிட்டே இருக்குதுங்க. மழை வேறு பேஞ்சிட்டே இருக்குது. சரிங்களா? சரி வாங்க, எவ்வளோ குயிக்காக மேலே போக முடியுமோ போயிடலாம். என்ன 2 கிலோமீட்டர் இருக்குங்களாம்மா, வாங்க போயிடலாம். சரிங்களா? இன்னும் 2 கிலோமீட்டர் இருக்குதாம்மா, போயிடலாம் வாங்க. கிலோமீட்டர் ஏறி வந்தாச்சு. சரியான மழைங்க. வேறு எல்லாமே நனைஞ்சு போச்சு. பேண்டு கீண்டு எல்லாமே நனைஞ்சு போச்சுங்க. பாருங்க, எல்லாமே நனைஞ்சு போச்சுங்க. வாங்கமாக நனைஞ்சு போய் அப்படியே வந்து ஒரு மேலே ஊற்றி ஒரு 3 கிலோமீட்டரில் ஒரு டீ கடை ஒன்று இருக்குங்க. அந்த டீ கடையில் வந்து உக்காந்துட்டோம். இங்கே பாருங்க, மழை நிற்கிற மாதிரி தெரியலைங்க. ஃப்ரண்ட் கேமரா திருப்புறேன் பாருங்களேன், சரியான மழைங்க. ஒரு நிமிஷம் தெளிக்குங்க பையா, தெளிக்குங்க பையா, வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். கேமரா திருப்புறேன் பாருங்க, எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? வானம் சரியான மழை இருக்குங்க. வானம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, ஏதாச்சும் ஒன்று தெரியுதான்னு பாருங்கள். அவ்வளோ ஒரு இதாக இருக்குங்க. நாங்கள் பண்ண தவறு என்னன்னு கேட்டிங்கன்னா, கீழே மலை கோட்டை எல்லாத்தையும் கீழே வச்சுட்டு வந்துட்டோம், ரூம்லேயே வச்சுட்டு வந்துட்டோம். எடுத்துகிட்டு வந்திருக்கணும். மழை சரி வானம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வாட்டுக்கு வந்துட்டோம். வர வர மேலே சரியான மழை வர பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. என்ன பண்ணுறதுனே தெரில. அப்படியே நனைஞ்சிட்டே வந்துட்டோம். ஒரு அரை கிலோமீட்டர் பக்கமாக நனைஞ்சிட்டு வந்து இந்த டீ கடை இருந்தது. இந்த டீ கடையில் வந்து உட்காந்தாச்சு. நீங்களும் மலை ஏற்றங்களை ஏறையில் கண்டிப்பாக வந்து எங்களை தவிர நீங்கள் பண்ணாதீங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் அந்த மலை கோட்டெலாம் எடுத்துகிட்டு கையோடு வாங்க. சரிங்களா?
மழை நிற்கிற மாதிரி தெரியலைங்க. அதனால் இந்த டீ கடையில் வந்துங்க இந்த கோட்ரு விற்றது 200 ரூபாய்ங்களாமா. வாங்கி போட்டு கிளம்பியாச்சுங்க. ஏன்னா இது மழை இன்னும் நிற்கிற மாதிரி இருக்குல்ல, இன்னும் ஒரு 1.5 கிலோமீட்டருக்கு மேலே நடக்கணும். இன்னும் எவ்வளோ நேரம் தான் மழையில் நனைஞ்சிட்டே நிற்கிறதுங்க. அதனால தான் சேர்ந்து இதை வாங்கி போட்டு நாங்கள் கிளம்புறோம்.
बन चुके हैं जादू जिनको रूम के
சரிங்களா? இது எங்களுக்கு வந்து எனக்கு வந்து தேவையில்லாத வேஸ்ட்டு செலவு தான். என்ன பண்ணுறது?
वो दोनों जादू हमारे साथ भी हमारे पहाड़ का सीन देखो, ये रहा, ये पूरा बादल बादल भाई, पूरा बादल बादल।
இருங்க கேமராக்கு. இது நம்மளுக்கு வேஸ்ட்டு செலவு தான். என்ன பண்ணுறது, வாங்கி போட்டு தானே ஆகணும். அதெல்லாம் போட்டு இங்கே கிளம்பியாச்சுங்க. இங்கே பாருங்க, மழை விடாமல் அடிக்குது. ஒரு மணி நேரமாக மழை அடிக்குதுங்க.
पहाड़ है, 1000 फीट का मंदिर है
என்ன பண்ணுறேன்னே தெரியாமல் தான் இதை லாஸ்ட்டில் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஆகி போச்சுங்க.
ये, इंडिया का पूरा सबसे ऊपर वाला।
சரிங்களா? எல்லாம் வந்து உங்களுக்கு வீடியோ வந்து நல்லா தெளிவாக காட்டணுமே அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ வந்து இதை வந்து நாங்கள் எடுத்துகிட்டு இருக்கேன். சரிங்களா? சரி வாங்க, இன்னும் நம்ம வந்து போகிறதுக்கு இன்னும் 1 கிலோமீட்டருக்கு மேலே இருக்குது, போகலாம். அந்த உச்சிக்கு போகணுங்க. தெரியுதுங்களா உச்சி? அந்த உச்சிக்கு போகணுங்க. அந்த உச்சிக்கு போனால் தான் ஓகே. சரிங்களா? ஆ வாங்க போகலாம் வாங்க. மழை வேறு. ஆ சரி போகலாமா? வாங்க போகலாம் வாங்க. கல் அடுக்கி வச்சோம்னா நம்மளுக்கு வீடு எதுவும் இல்லைன்னா வீடு இந்த தும்நாத் பகவான் வந்து நம்மளுக்கு வந்து அருள் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி இங்கே ஒரு அதிக ஒரு நம்பிக்கை இருக்குதுங்க. அதனால் நம்மளும் சேர்ந்து கல் அடுக்கி வச்சு சாமி கும்பிட்டு போகலாங்க. சரிங்களா? இது இங்கே இந்த தும்நாத்தில் வந்து இது ஒரு ஃபேமஸான இதுங்க. இந்த மாதிரி கல் அடுக்கி வைக்கிறது. நம்ம போகுது 1 2 3 சாரி.
अंकल एक प्लेन जगह पे रखो, प्लेन। हाँ उधर उधर, हाँ वो बराबर।
நம்மளும் இந்த மாதிரி 5 அடுக்கு கல் அடிக்க வச்சிட்டோம். சரி வாங்க, நம்மளும் போய் சாமி தரிசனம் பண்ணிவிட்டு நம்மளுக்கும் இது நடக்குதா நடக்குதா பார்ப்போம். தும்நாத்து மேலே ஒரு இங்கே வருங்க தும்நாத்து மந்தி அதுதாங்க. அந்த தெரியுது வந்தீங்களா உப்பார், அங்கே போகணுங்க. அந்த மேலே உச்சி தெரியுது பார்த்தீங்களா, அங்கே தான் போகணும். ஏற்ற வந்து இப்படியே தான் ஏறிட்டு இருக்குங்க. சரிங்களா? மழை வேற விடாமல் பேஞ்சிட்டே இருக்குது. மழை வேற விடாமல் பேஞ்சிட்டே இருக்குதுங்க. இந்த இடமெல்லாம் பாருங்களேன், எவ்வளோ அருமையாக இருக்குங்க பாருங்க. அச்சா சரி வாங்க போகலாம், மேலே வாங்க. மேலே போய்ங்க அந்த உச்சிக்கு போகணுங்க. அந்த உச்சிக்கு போயிட்டு தான் நம்ம தும்நாத்தை பார்க்கணும். சரி வாங்க, வீடியோ கண்டிப்பாக பண்ணுறேன்.
இந்த நான் நிற்கிற இடத்த பாருங்களேன். अच्छे से खड़े हो जाओ. ஓகே, நான் நிற்கிற இடத்த பாருங்க. ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான இடம். இந்த இடத்த பாருங்களேன் எப்படி இருக்குன்னு பாருங்க. பள்ளத்தாக்கு, நீச்சே பள்ளத்தாக்கு பாருங்க, எவ்வளோ பெரிய பள்ளத்தாக்குன்னு பாருங்க. ரொம்ப வந்து நம்ம இது பக்கத்தில் போயிடக்கூடாது, ஏன்னா மழை வேற பேஞ்சிட்டே இருக்குது. பாறையை வந்து நம்பவே முடியாது, உடஞ்சி உடஞ்சி விழுந்துச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. கிட்டத்தட்ட ஒரு 1000 அடி கீழே தான் நம்ம போய் இறங்கணும். அந்த மாதிரி ஒரு இடம் தான் தும்நாத். புரியுதுங்களா எப்படி ஒரு இடம்னு? அங்கே இருந்து பாருங்க, இடத்த பாருங்க. ரொம்ப தூரம் கஷ்டப்பட்டுங்க ஒரு 3.5 மணி நேரம் பயணத்தில் தும்நாத் கோயிலுக்கு மேலே வந்தாச்சுங்க. இன்ன வரைக்கும் போக மூட்டமாக இருந்தது, அதனால எந்த வீடியோ எடுக்க முடியல. போக மூட்டம்லாம் போனதுக்கப்புறம் வீடியோ எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு இது பண்ணிகிட்டு இருக்குங்க. இங்கேயும் தும்நாத்துலேயும் வந்துங்க கடை உச்சியில் வந்து பாருங்கள், கடையில் இருக்குது பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. ஐயா கடை பாருங்க. ஐயா ஆ இது ஒரு கேமரா. ஆ ஆயா கேமராவே இது புத்திநாத்தில் உச்சியில் இருக்குங்க. கோயில் அங்கே இருக்குது, கீழே வந்து கடை இருக்குது பாருங்க. இந்த கடையும் பாருங்க. ஆனால் இதெல்லாம் ரொம்ப கஷ்டங்க, கீழேருந்து மேலே கொண்டு வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா நம்ம நடந்து வர்றதுக்கே இவ்வளோ இதாக இருக்குங்கும் போது இது ரொம்ப ரொம்ப கஷ்டம். சரிங்களா? சரி, இதாங்க கோயில். இன்னும் கொஞ்சம் போக மூட்டமாக இருக்குது கோயிலில், அந்த போக மூட்டம் போட்டுங்க. சரிங்களா? நம்ம வந்து மேலே போய் கோயிலை போய் வீடியோ எடுக்கலாம். ரொம்ப ரொம்ப கஷ்டங்க, கஷ்டப்பட்டு வந்தேங்க. வந்தால் நம்ம கேதார்நாத்தில் ஏச்சுன்னா உட்கார்றதுக்கு ஏதோ ஒரு இடம் கிடைக்குங்க. இங்கே வந்து அதெல்லாம் எதுவுமே இல்லைங்க. ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு இடத்துல மட்டும்தான் அந்த ஒரு உட்கார்ற மாதிரி ஒரு இடத்த கொடுத்துருக்காங்க. அந்த இடத்துல நம்ம உட்கார முடியல. மழை பெஞ்சு பயங்கரமாக இருக்குங்க. ஏன்னா மழை ஊற்றிட்டே இருக்குதுங்களா. நம்ம கிளம்புனதுலேருந்து மழை தான். என்ன பண்ணுற முடியுங்க, ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை. சரிங்களா? சரி வாங்க, மேலே போய் சாமி தரிசனத்தை முடிச்சுட்டு உள்ளே போய் சாமி இதை எடுக்க முடியுமான்னு பார்ப்போம். முடியலன்னா சாமி தரிசனம் மட்டும் பார்ப்போம். சரிங்களா? இங்கே பாருங்க, கடையை பாருங்கள். யா ஆ
पूरे फोटो में कैसे आया पे
ஸோ நை பையா, இங்கே பாருங்க, இங்கே அதிக பொருள் வச்சுருக்காங்க. எவ்வளோ அலங்கார பொருள்லாம் நிறைய நிறைய பொருள் வச்சுருக்காங்க. என்ன மாலை, உத்திராட்ச மாலை எல்லாமே இருக்குதுங்க. இந்த மாதிரி என்ன ரொம்ப அற்புதமான இதெல்லாம் இருக்குதுங்க. சரிங்களா? இங்கே பாருங்க, எத்தனை மாலை, எத்தனை விதமான மாலை. சரி வாங்க மேலே வச்சு கோயில் மேலே ஏறி வந்தாச்சுங்க. சரிங்களா? இதுதான் கோயிலுங்க, தெரியுதுங்களா? நம்ம கோயில் இதுதான். நம்ம இங்கே செருப்பை கழட்டி விட்டு போயிடலாங்க. செருப்பு கழட்டுறதுக்கு இங்கே ஸ்டாண்ட் இருக்குது. செருப்பு ஷூவு எல்லாமே இங்கே வச்சுக்கலாம். நம்ம கழட்டி விட்டு உள்ளே போகலாங்க. ஐயோ காலே வைக்க முடியலைங்க, பயங்கரமாக இருக்குது. சரிங்களா? இதுதான் கோயிலுங்க. இங்கே மேலே வந்து மிலிட்ரி ஆஃபீஸும் இருக்காங்கங்க. ரொம்ப அற்புதமான இதுங்க. சரிங்களா? இங்கே பாருங்க, கோயிலை பாருங்கள், எவ்வளோ ஒரு அருமையான இதுங்க. சரிங்களா? ரொம்ப ரொம்ப அற்புதம். நம்ம மேலே போய் ஃபஸ்ட்டு கோயிலை போய் சுற்றி பார்க்கலாங்க. சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து இது பண்ணலாம். ஃபஸ்ட்டு இப்படி சுற்றி வரலாங்க. பார்த்தீங்களா எவ்வளோ ஒரு துங்கநாத் கோயில் அற்புதம். பாருங்க, இதெல்லாம் எத்தனை பழைய நூற்றாண்டாக கட்டி வச்சிருக்கப்பட்ட கோயிலுங்க. இதெல்லாம் வந்துலாம் இந்த கோயிலை வந்து இப்போ ஒரு இதில் கட்டியிருப்பாங்களான்னு நினைக்காதீங்க. பல நூற்றாண்டுங்களாக கட்டியிருக்குங்க இந்த கோயில். ரொம்ப ஒரு அற்புதமான கோயிலுங்க. சரிங்களா? போக மூட்டத்தில் ஒன்றுமே சரியாக தெரியல. இன்னொரு ட்ரிப்பு நான் வீடியோ சுற்றி தான் எடுத்தாகணும். இந்த கோயிலை பாருங்களேன். இந்த கல்லை பார்த்தீங்கன்னாவே தெரியுங்க, இதெல்லாம் எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி கட்டியிருப்பாங்க அப்படிங்கிறது. இது வரலாறு, இது வருஷம்லாம் இதில் எதுவும் போட கிடையாது. சரிங்களா? கோயிலை சுற்றி ஃபஸ்ட்டு நான் வீடியோ எடுக்கிறேங்க. வீடியோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் உள்ளே போய் சாமியை தரிசனம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து இது பண்ணுறேங்க. பின்னாடி ஒரு கோயில் இருக்குதுங்க. பாருங்க, பார்த்தீங்களா? இந்த இதெல்லாம் பாருங்கள். இங்கே பாருங்க, இந்த இடத்த பாருங்களேன். ஃபஸ்ட்டு இது ஃபஸ்ட்டு என்ன கோயிலுன்னு தெரியல. ஆ சரி, இங்கே பாருங்க. சரிங்க, இருங்க, ஃபஸ்ட்டு சாமி தரிசனம் பார்த்துக்கலாம். சரிங்களா?
சிவபெருமானே ஓம் நமச்சிவாயா. இது ஒரு லிங்கம் தாங்க, சரிங்களா? இந்த ஒரு லிங்கம் அற்புதமான கோயிலுங்க. இது ஒரு லிங்கம் தான். இதை சாமி கும்பிட்டாச்சு. மெயின் வந்து இதுதாங்க. நம்ம உள்ளே போயெல்லாம், இங்கே உள்ளே போயெல்லாம் நம்ம வீடியோ எடுக்க முடியுமா என்னன்னு தெரியல. இது ஃபஸ்ட்டு நான் கோயிலை சுற்றி உங்களுக்கு வீடியோ எடுத்து காமிச்சிட்ருக்கேன். இது பாருங்க, ஒவ்வொரு இதுவும் வந்து ஒரு சாமிங்க. நம்ம கோயிலை சுற்றி ஃபஸ்ட்டு நான் வீடியோ எடுத்துட்டு அதுக்கப்புறம் உள்ளே போய் சாமி கும்பிட போகிறேன். இங்கே பாருங்க, எல்லா சாமியுமே இங்கே இருக்குதுங்க. அருமைங்க. இங்கே ஒரு சாமி இருக்குது. ஒருத்தர் அண்ணா இங்கே பாருங்க, இதுதான் கோயில் முன் வாசலுங்க. கோயில் முன் வாசலுக்கு வந்துட்டோம், சரிங்களா? இங்கே சாமியை விட்டு தள்ளி நந்தி இங்கே இருக்குதுங்க. என்ன இதுன்னு தெரியல, என்ன காரணம் தெரியல. பாருங்க, நந்தி சிலை வந்து தள்ளி இருக்குது. சாமி சிவனை பார்த்து தானே இருக்கும். ஆனால் இது நந்தி வந்து தள்ளி நிற்கிது, தெரியுங்களா? இங்க பாருங்க, சாமி பவான் சிலை இங்கே இருக்குது, நந்தி சிலை இங்கே இருக்குது. பாருங்க, இந்த தீர்த்தமெல்லாம் எடுத்துகிட்டு வந்து நம்மளே அவசியம் எல்லாமே பண்ணலாம். இந்த கோயிலை வந்து நம்மளே போயிங்க. இங்கே பாருங்க, இங்கே செம்பு, இத்தனை செம்பு இருக்குதுங்க. என்ன சரிங்களா? நம்ம ஒரு செம்பு எடுத்துட்டோம். இந்த செம்பு எடுத்துகிட்டு போய் நம்ம தீர்த்தம் எடுத்துகிட்டு, சரிங்களா? தீர்த்தம் எடுக்கிற இடம் வந்து அங்கே இருக்குது. போய் தீர்த்தம் எடுத்துகிட்டு வந்து நம்மளே இந்த சாமிக்கு வந்து அபிஷேகம் பண்ணி எல்லாமே பண்ணலாங்க. அவ்வளோ ஒரு அற்புதமான கோயிலுங்க. சரி வாங்க, நம்ம போய் தீர்த்தம் எடுக்கிற இடத்த பார்ப்போம். எல்லாரும் தீர்த்தம் எடுத்துகிட்டு வராங்க. தீர்த்தம் எடுத்துகிட்டு வந்து அவங்களே வந்து நம்ம எல்லாம் பண்ணி பண்ணுற மாதிரி. இங்கே பாருங்க, இங்கே தாங்க தீர்த்தம். இந்த இதில் இந்த வந்து பைப் போட்டு விட்ருக்காங்கன்னு நினைக்காதீங்க, சரிங்களா? இதெல்லாம் வந்து மலையிலேருந்து தானாக வர்ற தண்ணி. என்னோட பைப்பை போட்டு விட்ருக்காங்கன்னு நினச்சிருக்காதீங்க. நம்மளும் தீர்த்தத்தை எடுத்துகிட்டு ஓம் நமச்சிவாய.
நம்மளை தண்ணி சிந்தாமல் எடுத்துகிட்டு தண்ணி எடுத்தாச்சுங்க. ஃபுல் சரிங்களா, ஃபுல்லாக எடுத்தாச்சு. நம்ம அந்த தண்ணியை சிந்தாமல் கொண்டு போய் ஃபஸ்ட்டு சிவனுக்கு வந்து இது பண்ணிட்டுங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம இது பண்ணலாம். வாங்க போய் ஃபஸ்ட்டு சிவனுக்கு போய் அபிஷேகம் பண்ணலாம். ஓம் நமச்சிவாய. இங்கே குளிச்சுட்டு இங்கே ட்ரெஸ் மாற்றிக்கிறாங்க. எவ்வளோ ஒரு இதுன்னு பாருங்க.
हर महादेव, हर हर महादेव।
கோயிலுக்குள்ள உள்ளே போகலாம். உள்ளே நுழைஞ்சோடனே ரெண்டு பக்கத்தில் இதாக இருக்குது. சிவ சிவா ஓம் நமச்சிவாய. புத்திநாத்தில் வந்து சாமி தரிசனம் பார்த்துட்டு நல்லபடியாக வெளியில் வந்தாச்சுங்க. நல்லபடியாக உள்ளே நல்லபடியாக கேமரா கொண்டு போனேன்.
भैया चलो अपने चालू करने का।
நாட் அலௌடுன்ட்டாங்க. நல்ல வேலைக்கு இது பண்ணிட்டாங்க. அந்த இடத்தெல்லாம் பாருங்கள், பனிமூட்டம் மறுபடியும் வந்துருச்சு.
गाइस हम लोग फाइनली दर्शन करके आ गए तुंगनाथ बाबा का।
சரிங்களா?
बाकी हमारे भैया लोग भी दर्शन कर लिए हैं।
हर हर महादेव। भैया महाराष्ट्र से पुणे से आए यहाँ पे। तुंगनाथ का दर्शन बहुत अच्छा हुआ। यहाँ पे बिल्कुल भीड़ नहीं है और चढ़ने का रास्ता थोड़ा स्टीप है ट्रैकिंग, लेकिन बहुत अच्छा है। रास्ते में आपको बारिश मिलेगा तो रेनकोट साथ में कैरी करिए। थोड़ा ठंड है, अगर बारिश नहीं हुआ तो ठंड होता है यहाँ पे, तो गर्म कपड़ा साथ में लाइए। लेकिन यहाँ पे ज़रूर आना। ये केदारेश्वर कंपेयर टू केदारेश्वर ही माना जाता है। अगर केदारेश्वर नहीं होता है तो ये ज़रूर करना चाहिए, ताकि हमें उतना ही पुण्य मिलेगा जहाँ जितना केदारेश्वर में मिलता है।
पंच केदार में एक है।
तो हर हर महादेव, जय केदारनाथ, जय बद्रीनाथ, जय तुंगनाथ। हर हर महादेव, हर हर शंभू।
ஜெய் சம்பு.
गाइस बाकी भैया हमें पूरा डिटेल दे रहे हैं और हमारे गुरुजी भी अंदर है, उनको भी अभी आएंगे बाहर, उनसे भी थोड़ा कुछ जानकारी लेंगे।
அவர் வந்து ஹிந்தியில் வந்து என்ன சொல்கிறாருன்னா, ரொம்ப அச்சா கோயில், ரொம்ப அற்புதமான கோயில் அப்படின்னு சொல்லி,
बाकी ये देखो पीछे रहा मंदिर, हम दर्शन करके
ரொம்ப அற்புதமான கோயில், இந்த இடத்துக்கெல்லாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாருங்க. சரிங்களா? ஒரு அருமையான கோயிலுங்க. வந்து நான் சாமி தரிசனம் என் மன திருப்தியால் தண்ணி தீர்த்தத்தை எடுத்துகிட்டு போய் நானே அபிஷேகம் பண்ணி நானே வந்து எல்லாம் பண்ணி சாமி கும்பிட்டு வந்திருக்கேன். ரொம்ப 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 அற்புதமான இடம். கண்டிப்பாக வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த இடத்தெல்லாம் பாருங்கள்.
रेडी भैया?
சரிங்க, நம்ம இங்கேருந்து நம்ம கிளம்பலாம். கிளம்பிட்டு நம்ம வந்து நேராக வந்து நீ அடிவாரம் போகலாங்க. சரிங்களா? போயிட்டு அடுத்தது எந்த கோயிலுக்கு போகிறோங்கிறத நம்ம அங்கே போயிட்டு பார்க்கலாம். நான் ஒரு அற்புதமான தரிசனம், அருமையான தரிசனம், மன திருப்தியோடு நான் இங்கேருந்து கிளம்புறேங்க. தும்நாத்லேருந்து மனசு திருப்தியோடு நான் இங்கேருந்து கிளம்புறேன். சரிங்களா? மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். சரிங்களா? கீழே இறக்கத்துக்கு போகிறது ஒரு 2 நிமிஷத்து வீடியோவாக வரும், அதுவும் பார்த்துருங்க. பார்த்துட்டு இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனை அமுத்திடுங்க. உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், இல்லைன்னா வேண்டியதில்லை. சரிங்களா? மீண்டும் சந்திப்போம். உங்கள் Tiruppur suresh. சரிங்க, இந்த மலையை விட்டு கீழே இறங்கி வந்தாச்சுங்க. சரிங்களா? இறங்கி வர்றதுக்கு ஒரு 1.5 மணி நேரம் ஆயிருக்குது. அப்படியே வந்து நம்ம வெளியில் போகலாமா? ஒரு பெல் அடிச்சுட்டு நெட்வொர்க் ஓகே. மேலே வந்தோம்னா அதுக்கு மேலே ஒரு கோயில் இருக்குதுங்க. அவ்வளோ வரும். இங்கே வருங்க, கொஞ்சம் மேட்டில் ஏறி வந்தோம். இப்போ ஒரு இறக்கத்தில் சொர்க்கத்தவே பார்த்த மாதிரி இருக்குதுங்க. அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குது.